بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا. إنا سنلقي عليك قولا ثقيلا. إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا. إن لك في النهار سبحا طويلا. واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا. رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا. لا إله إلا هو فاتخذه وكيلا.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஷேகுல் Islam முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எழுதிய நவாக்கிதுல் Islam எனக்கூடிய நூலுடைய விளக்கத்தை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்றைக்கு நாங்கள் அதோடு சம்பந்தப்பட்ட இன்னும் சில தகவல்களை பார்ப்போம். பொதுவாக Islam மார்க்கத்தை விட்டும் வெளியேற்றக்கூடிய காரியங்கள் தொடர்பாக பல அறிஞர்கள் பல நூட்களிலே பேசியிருக்கிறார்கள். இது தொடர்பாக நான் நிறைய புத்தகங்களை பார்க்கலாம். அதாவது முர்த்ததுகள் சம்பந்தப்பட்ட அவங்களோட சட்டங்கள் என்ன, முர்த்ததாகக்கூடிய காரியங்கள் என்ன, இவைகளை பற்றி நிறைய அறிஞர்கள் பேசியிருக்கிறாங்க. நிறைய புத்தகங்கள் கூட எழுதப்பட்டும் இருக்கின்றன. அப்படியான புத்தகங்களில் விசேஷமான புத்தகம் தான் ஃபிக்குஹோட சம்பந்தப்பட்ட புத்தகங்கள். அதாவது இஸ்லாமிய கல்வி எடுத்து பார்த்தால் அதில் பல பகுதிகள் இருக்கும். குர்ஆனும் அதனுடைய அடிப்படைகளும், ஹதீஸும் அதனுடைய அடிப்படைகளும், ஃபிக்ஹும் அதனுடைய அடிப்படைகளும், வரலாறு, இப்படி பல்வேறுபட்ட பகுதிகள் இஸ்லாமிய கல்விக்குள்ள உள்ளடங்கும். அதில் ஃபிக்ஹோட சம்பந்தப்பட்ட நூட்கள் எடுத்து பார்த்தால், அதாவது முர்த்ததுகளுடைய சட்டம் என்ன, அவங்களோட சம்பந்தப்பட்ட பல்வேறுபட்ட தகவல்கள் ஃபிக்ஹ் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள்ல தொகுக்கப்பட்டிருப்பதை நான் பார்க்கலாம். ஃபிக்ஹ் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் எடுத்து பார்த்தால் ஹுக்முல் முர்த்தத், முர்த்ததுடைய சட்டம் என்ற ஒரு தலைப்புகளை பார்க்கலாம். அல்லது கிதாபு ஹுக்மில் முர்த்தத், முர்த்ததுடைய சட்டம் சம்பந்தப்பட்ட தொகுப்பு என்ற ஒரு தலைப்பு போடப்பட்டிருக்கிறது பார்க்கலாம். அல்லது பாபு ஹுக்மில் முர்த்தத், அல்லது முர்த்ததுடைய சட்டம் தொடர்பான பாடம் என்று தலைப்பு போடப்பட்டிருக்கும். இப்படியான தலைப்புகளை ஃபிக்ஹ் சம்பந்தப்பட்ட நூட்களை பார்க்கலாம். அந்த தலைப்புகள் எடுத்து வாசிச்சு பார்த்தால் ஒருவருக்கு நன்றாக புரியும் முர்த்ததுடைய சட்டம் என்ன, எது முர்த்ததாக்கூடிய காரியங்கள் என்பதெல்லாம் அதில் வழங்கப்படுத்தப்பட்டிருக்கும். அப்ப இப்படி உலமாக்கள் மக்களுக்கு இந்த முர்த்ததாக்கக்கூடிய காரியங்கள் என்ன என்றதை தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க என்றதை நாங்கள் வழங்கிக் கொள்ளணும். அப்படி தெளிவுபடுத்திய நூட்கள் ஒன்றுதான் ஷேகுல் Islam முகமது பின் அப்துல் வஹாப் ரஹிமுல்லா அவருடைய இந்த நவாக்கிதுல் Islam எனக்கூடிய நூல். உண்மையிலேயே நாங்கள் ஏற்கனவே இருந்து சொல்லி வரக்கூடிய அம்சம்தான், முர்த்தத் என்பவர் யார் என்றால் இஸ்லாத்தை ஒரு மனிதர் ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு மறுபடியும் குஃப்ரின் பால் போவதுதான் முர்த்தத். சுருக்கமாக சொல்றதா இருந்தால், ஒரு ஆளை பார்த்து முர்த்தத் என்று நாங்கள் சொல்வதாக இருந்தால் அவருடைய அர்த்தம் என்னென்றால், அவர் இஸ்லாத்தை தழுவி அதற்கு பிறகு மறுபடியும் குஃப்ரின் பால் சென்றவராக இருந்தால்தான் அவரை நாம் முர்த்தத் என்று சொல்வோம். ஒரு ஆள் முர்த்ததாகிறதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதுல சில காரணங்களை நான் சொல்றேன். முதலாவது, நம்பிக்கை அடிப்படையில் ஒரு ஆள் முர்த்ததாகலாம். அதாவது இஸ்லாமிய அடிப்படை அகீதாவுக்கு மாற்றமான குஃப்ருடைய அகீதாக்கள் எடுத்து ஒருவர் மனசுல சரியான கொள்கை என்று ஏற்றுக்கொண்டால் அவர் முர்த்ததாவார். இப்ப அல்லாஹ்வோட சம்பந்தப்பட்ட அடிப்படை நம்பிக்கைகள் இருக்கின்றன, குர்ஆனோடு சம்பந்தப்பட்ட அடிப்படை நம்பிக்கைகள் இருக்கின்றன, ரசூல்மார்களோடு சம்பந்தப்பட்ட அடிப்படை நம்பிக்கைகள் இருக்கின்றன. இப்படி அகீதாவோட சம்பந்தப்பட்ட அம்சங்கள் நிறைய இருக்கின்றன. இந்த அகீதாவுடைய அம்சங்கள்ல சரியான அந்த அம்சத்தை ஏற்றுக்கொள்ளாமல் குஃப்ரோட சம்பந்தப்பட்டவைகளை சரி என்று ஒருவர் கண்டால், நம்பிக்கொண்டால் அவர் முர்த்ததாகுவார். இது நம்பிக்கையோட சம்பந்தப்பட்ட முர்த்ததுன்னு சொல்லுவோம். சில நேரத்துல மார்க்க விஷயத்துல சந்தேகப்படுற நேரத்திலே முர்த்ததாகுவார் ஒருவர். அது எப்படி? உதாரணமாக ஒரு ஆள் சொல்றாரு, எனக்கு தொழுகை வாஜிபா இல்லையா என்றதுல சந்தேகமா இருக்குது. உண்மையில குர்ஆன் தொழுகை வாஜிபான்னு ஒரு அம்சம். ஒரு ஆள் சொல்றாரு, எனக்கு தொழுகை வாஜிபா அல்லது சுன்னத்தா என்றதுல எனக்கு சந்தேகமா இருக்குது என்று ஒரு மனிதர் சந்தேகப்படுவார் என்றால் அவர் முர்த்தத் என்ற நிலையை அடைகிறாரு. அல்லது ஒரு ஆள் சொல்றாரு, எனக்கு ஜக்காத்து வாஜிபா இல்லையா என்பதில் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இதெல்லாம் அடிப்படையில வாஜிப் என்று நம்ப வேண்டிய அம்சங்கள். அப்ப ஒரு ஆள் சொல்றாரு, எனக்கு ஜக்காத்து வாஜிபா இல்லையா இதுல எனக்கு சந்தேகமா இருக்குது என்று ஒரு மனிதர் சொன்னார், அவரும் முர்த்ததாகுவார் அவருடைய சந்தேகத்தின் அடிப்படையில். அல்லது ஒரு ஆள் சொல்றாரு, எனக்கு Thouheed ல ஒரு சந்தேகம் இருக்கிறது, இந்த Thouheed Thouheed என்று ஏகத்துவத்தை பற்றி பேசுகிறார்கள். உண்மையிலே இந்த ஏகத்துவம் கொள்கை சரியான கொள்கையா, அல்லது வேற வேற அகலுல் பிதர்கள் இருக்கிற அவங்க வச்சிருக்கிற ஏகத்துவ கொள்கை சரியா பிழையா சரியானதா என்றதில் எனக்கு சந்தேகம் இருக்குது என்று ஒரு மனிதர் தௌஹீதுல சந்தேகப்படுவார் என்றால் அவரும் முர்த்ததாவார். அப்ப மார்க்க அம்சங்கள்ல ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு மனிதர் சந்தேகப்படுகின்ற நேரத்தில் அவர் முர்த்ததாக மாறுவார். இது ரெண்டாவது காரணம் ஒரு ஆள் முர்த்ததாகிறதுக்குரிய காரணங்கள்ல. மூணாவது, சில நேரத்துல சில செயல்களை செய்வதன் மூலமாக ஒருவர் முர்த்ததாகுவார். உதாரணமாக ஒரு மனிதர் அல்லாஹ் அல்லாத ஒருவருக்கு போய் சுஜூத் செய்கிறார், அல்லது அல்லாஹ் அல்லாத ஒருவருக்காண்டி அறுத்து பலியிடுகிறார், அல்லது அல்லாஹ் அல்லாத ஒருவருக்காண்டி நேர்ச்சை வைக்கிறார். இப்படியான காரியங்களை ஒரு மனிதர் செய்வதன் மூலம் செயல்களை அடிப்படையாக கொண்டு முர்த்ததாக மாறுவதற்கும் சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அதே மாதிரி நான்காவது காரணம், சில நேரத்துல அவன் பேசுகின்ற வார்த்தைகள் கூட முர்த்ததாக அவனை ஆக்கிவிடக்கூடியதாக இருக்கும். அந்த அடிப்படையில் ஒரு மனிதர் அல்லாவை திட்டுகிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டுகிறான், அல்ல இஸ்லாமிய மார்க்கத்தை திட்டுகிறான், தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துகிறான். இப்படி ஒரு மனிதர் தன்னுடைய நாவின் மூலமாக அல்லாஹ்வை, ரசூல, மார்க்கத்தை ஒரு மனிதர் ஏசுவார் என்றால், திட்டுவார் என்றால், குறை காணுவார் என்றால் அவரும் முர்த்ததாகுவார். இருந்தீர்கள், இப்போது நீங்கள் அவர்களை பரிகாசம் செஞ்சதுனால காபிர்கள் ஆயிட்டீங்க என்று அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லுமாறு கட்டளையிடுகிறான். இப்ப இந்த குர்ஆன் வசனத்திலிருந்து விளங்கு, யாராவது ஒருவர் அல்லாஹ்வை ஜோக்குக்காக வேண்டி எடுத்துக்கொண்டால், அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜோக்குக்காக வேண்டி பயன்படுத்தினால், அல்லது அல்லாஹ்வுடைய வசனங்கள், Islam மார்க்கம், மார்க்கத்தோட சம்பந்தப்பட்ட எந்த விடயத்தையும் பரிகாசத்துக்காக வேண்டி ஒரு மனிதர் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக அவர் காஃபிர் என்ற நிலையை அடைகிறார், அதன் மூலம் முர்த்ததாகி விடுகிறார் என்பதை இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது அதோடு சம்பந்தப்பட்ட ஒரு தகவல். அதே மாதிரி இன்னொரு தகவலை சொல்ல விரும்புகிறேன். நான் ஏற்கனவே இந்த தரிசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நான் சொன்னோம், ஒரு மனிதரை முர்த்ததாக்கக்கூடிய காரியங்கள் நிறைய இருக்கின்றன என்று நான் சொன்னோம். இந்த புத்தகத்துல முகமது பின் அப்துல் வஹாப் ரஹிமுல்லா அவர்கள் 10 காரணங்களை சொல்லியிருக்கிறாங்க. 10 காரணங்களும் மிக முக்கியமான காரணங்கள். அது இல்லாம நிறைய காரணங்கள் இருக்கின்றன. ஒரு மனிதர் அந்தந்த காரணங்களை செய்யும் போது முர்த்ததாகிறார் என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய நிறைய காரணங்கள் இருக்கின்றன. இதுல வந்திருக்கிற 10 விளக்கத்தை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். அது இல்லாம நிறைய எழுதப்பட்டிருக்கின்றன, நூட்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. அப்படி எழுதிய நூட்கள் ஒன்றுதான் அஷேக் அப்துல்லாஹிபின் முஹம்மது ரஹிமஹுல்லாவுடைய புத்தகம். அவர் சின்ன ஒரு நூல் ஒன்று எழுதியிருக்கிறார். அந்த நூலுடைய பேர் அல் கலிமாத்துன் நாஃபிஆ ஃபில் முகஃபிராத்தில் வாக்கியா. அல் கலிமாத்துன் நாஃபிஆ ஃபில் முகஃபிராத்தில் வாக்கியா என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அதுல ஷேகுல் Islam முகமது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமுல்லா அவர்கள் சொன்ன 10 அல்லாத மேலதிகமான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன முர்த்ததாக்கக்கூடிய காரியங்களாக. இப்போ அந்த புத்தகங்களை மாணவர்கள் எடுத்து வாசிப்பார். சின்ன புத்தகம் தான், பெரிய விலை இருக்காது. வெளிநாடுகளில் உள்ளவர்கள்ட்ட சொல்லி, உங்களுக்கு தெரிஞ்சவர்கள்ட்ட சொல்லி அந்த புத்தகத்தை எடுத்து வாசிச்சு பார்க்கலாம். மேலதிகமான தகவல்களை எங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும். உண்மையிலே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதர் Islam மார்க்கத்திலிருந்து வெளியேறி போறது, முர்த்ததாகி போறது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. அவர் குஃப்ருக்கு போறார் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. கடுமையாக வெறுக்கக்கூடிய ஒரு விஷயம், வெறுக்க வேண்டிய ஒரு விஷயம். எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான் என்றால், ஒரு மனிதனை நெருப்புல தூக்கி போடுறதை அவன் எவ்வளவு வெறுப்பான். ஒரு மனிதனை, உயிரோடு இருக்கின்ற ஒரு மனிதனை நெருப்புல தூக்கி போடுறதை எவ்வளவு வெறுப்பம் மனுஷன். பொதுவாக எல்லாருமே வெறுப்பம். இதை விட ஒரு மனிதன் கடுமையாக வெறுக்கணும் முஸ்லிமானதுக்கு போறோம் மறுபடியும் குஃபுருக்கு போறதை விட்டும். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லி தந்த ஒரு அம்சம். ஒரு ஆள் முஸ்லீமாக இருந்து மறுபடியும் குஃபுருக்கு போறதை அவர் வெறுக்கணும். எதை விட வெறுக்கணும் என்றால், உயிரோடு உள்ள அந்த மனிதனை தூக்கி நெருப்புல போட்டால் அவர் எப்படி வெறுப்பாரோ அதை போடுறத, அதை விட கடுமையாக குஃப்ரு போறதை வெறுக்கணும். அப்ப இது ஒரு மிக சீரியஸான ஒரு அம்சம். ஆனாலும் இன்றைக்கு உள்ள சமூகத்தை எடுத்து பார்த்தால், முஸ்லீம் சமூகத்தை எடுத்து பார்த்தால், மடைமை பல இடங்கள்லையும் சூழ்ந்து காணப்படுவது பார்க்கலாம். மடமையான அம்சங்கள் நிறைய காணப்படுகின்றன. அதே நேரத்துல சரியான முறையில குர்ஆன் சுன்னாவை பின்பற்றக்கூடிய, சரியான விளக்கத்தின் அடிப்படையில் பின்பற்றக்கூடிய சமூகம் குறைஞ்சிட்டு போகக்கூடிய ஒரு காலமாக இன்றைய காலம் இருந்து கொண்டிருக்கிறது. அவருடைய அடையாளமாகத்தான் சில ஆலிம்கள் என்று சிலர்கள் வெளிப்பட்டிருக்கிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, லா துகஃபிருன் நாஸ், மனிதர்களை பார்த்து காஃபீர்கள் என்று சொல்லாதீர்கள் என்று சொல்கிறார்கள். அது ஏன் அவங்க சொல்றாங்க என்றால், அதாவது சரியான கொள்கையில் உள்ள சரியான இல்மை படித்தவர்கள் சிலர்களை பார்த்து இவர் காஃபிர், இவர் முர்த்தத், இவர் காஃபிர் என்று சொல்கிறார்கள். சும்மா சொல்றல்ல, குர்ஆன் சொன்ன ஆதாரங்களை வைத்து அந்த குறிப்பிட்ட ஆட்களுடைய செயல்களை வச்சு இது குஃப்ருக்குரிய செயல் என்றதை வச்சு அவங்கள முர்த்தது காஃபிர் என்று தீர்ப்பு கொடுத்துட்டு போறாங்க சரியான உலமாக்கள். அந்த உலமாக்களை பார்த்து இந்த ஆலிம்கள் என்று சொல்லக்கூடிய சிலர்கள் சொல்றாங்க, லா துகஃபிருன் நாஸ், எல்லாரையும் பார்த்து காஃபிர் காஃபிர்னு சொல்லிட்டு போறீங்களுக்கு என்ன நடந்தது இப்படி சொல்றாங்க. என்னது, நீங்க ஆட்களை பார்த்து பார்த்து ஒருத்தரையும் காஃபிர் காஃபிர்னு சொல்லிட்டு போறீங்களே, ஏன் இப்படி நீங்க நடந்து போறீங்க, அவங்கள அவங்களோட பாட்டில் விட்டுருங்க, அவங்க முஸ்லீம் என்ற பேரோட அவங்க இருந்துட்டு போகட்டும் என்று சொல்றாங்க. ஒரு ஆலிம் தன்னை அனல் முஸ்லிம், நான் ஒரு முஸ்லீம் என்று சொன்னா அவர் பாட்டில் விட்டுருங்க, லவ் ஃபஅல மா ஃபஅல், அவர் வேண்டியதை செஞ்சுட்டு போகட்டும், அவர் வேண்டியதை செஞ்சுட்டு போகட்டும். வலவு தபஹ லிகைரில்லா, அல்லாஹ் அல்லாத அவங்களுக்கு அறுக்கண்டா அறுத்துட்டு போகட்டும். வலவு சப்பல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ் ரசூல ஏசினா ஏசிட்டு போகட்டும். நீங்க அவங்கள பார்த்து காபிர் என்று சொல்ல வேண்டாம் என்று சொல்லக்கூடிய சில ஆலிம்கள் இன்றைக்கு உலகத்துல பல்வேறுபட்ட பிரதேசங்கள்ல தோன்றியிருக்கிறார்கள். மடமையை அடிப்படையாக கொண்டும் சரியான மார்க்கத்தை பற்றி அறிவில்லாத காரணத்தால அவங்க சொல்றாங்க. சும்மா அந்த ஏன்னா அஹ்லு சுன்னால உள்ள உலமாக்கள் காஃபிராக இருக்கின்றவர்களை காஃபிராக பகிரங்கமாக சொல்லுவாங்க. ஏன்னா அது அப்படி சொல்லலாட்டி அவங்க குஃப்ரா ஆதரிக்கிறதா பேத்திரும். அதனால யார் சமூகத்துக்கு யாரு காஃபிரான உலமாக்கள், யார் மதம் மாறி உலமாக்கள் என்றது சரியா இனம் காட்டி தீக்க. இவங்களை பார்த்து இவங்க சொல்றாங்க, நீங்க கண்ட கண்ட ஆக்கள் எல்லாரையும் பார்த்து காஃபிர் காஃபிர்னு சொல்லிட்டு போறோம், உங்களுக்கு என்ன நடந்தது, ஏன் நீங்க இப்படி ஆக்களை பார்த்து பாஞ்சு விழுந்து எல்லாரையும் காஃபிர் காஃபிர்னு சொல்லிட்டு போறீங்களே, அவங்க முஸ்லீம்கள், அவங்கள விட்டுருங்க, அவங்க வேண்டியதை செஞ்சுட்டு போட்டும், அவங்க வேண்டிய குஃபருடைய வேலையை செஞ்சுட்டு போட்டும், முஸ்லீம்கள் அவங்களோட பாட்டில் விட்டுருங்கன்னு சொல்லி இப்படி சொல்லக்கூடிய சிலர்கள் இன்றைக்கு சமூகத்துல தோண்டி இருக்கிறார்கள். உண்மையிலேயே இவங்களோட வாதப்படி பார்த்தா இன்றைக்கு முஸ்லீம் காஃபிர் என்று வித்தியாசப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று விளங்குது. என்னது, அவன் வேண்டியது சிறுக்கையும் செஞ்சுட்டு போட்டலாம், அல்லாஹ் ஏசலாம், மார்க்கத்தை ஏசிட்டு போட்டும், அவனை காஃபிர் என்று சொல்ல வேணும்னு சொன்னா அது என்ன நியாயம்? அப்படின்னு சொன்னால் பச்சை சிறுக்குகளையும் குஃபுர்களையும் செய்யக்கூடிய அனைவருமே முஸ்லீம் என்ற பெயரோட இருந்துட்டு இருக்கிறார். அப்ப இவங்களோட வாதப்படி இஸ்லாமிய வரலாற்றிலே தோன்றிய குஃப்ரோட சம்பந்தப்பட்ட பல்வேறுபட்ட அமைப்புகள் எல்லாம் முஸ்லீம் என்று சொல்லணும் என்று நிலைமைக்கு தள்ளப்படுது. உதாரணமா பாத்தினியாக்கள் எடுத்து பாருங்க. பாத்தினியாக்கள் படுமோசமான ஒரு பிரிவினர்கள், ஷியாக்களிலே இருக்கின்ற ஒரு படுமோசமான ஒரு பிரிவினர்கள் தான் பாத்தினியாக்கள். அவங்க சொல்றா இஸ்லாமிய மார்க்கத்துடைய சட்டங்களுக்கு வெளிப்படையான ஒரு கருத்து இருக்கிறது, உள்ரங்கமான ஒரு கருத்து இருக்கிறது. எந்த வெளிப்படையான சட்டத்தை எடுத்தாலும் அதுக்கு உள்ரங்கமான ஒரு கருத்து இருக்கும், எந்த மார்க்க சட்டத்தை எடுத்தாலும் அதுக்கு மாற்று விளக்கம் இருக்கும் என்று சொல்லி மார்க்க சட்டத்திட்டங்களுக்கு அடிபணியாமல் அதை விட்டும் தூரமாக போகக்கூடிய ஒரு கொள்கை உள்ளவங்க தான் பாத்தினியாக்கள். அவங்க காஃபிர்கள். ஆனா அவங்கள கூட இவங்களோட வாதப்படி முஸ்லீம்கள் என்று சொல்ல வேண்டி வருது. முஸ்லீம்களை பார்த்து காஃபிர் என்று சொல்ல வேணாம் என்று இவங்க சொல்றாங்க, அப்ப அவங்களையும் முஸ்லீம்கள் என்று சொல்ல வேண்டிய நிலைமை வருது. அது மாதிரி கராமித்தாக்களும் குஃப்ர்ல உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பிரிவினர்கள், அவங்களையும் பார்த்து முஸ்லீம்கள் என்று சொல்லணும். கராமித்தாக்கள் யாரு? ஷியாக்களிலே உள்ள இஸ்மாயிலியா எனக்கூடிய பிரிவை சேர்ந்த பாத்தினியா ஒரு பிரிவு. ஷியாக்கள்ல மிகவுமே உச்சகட்டத்துல வழிகேட்டில் உள்ள குஃப்ர்ல உள்ள ஒரு பிரிவினர்கள் தான் இந்த கராமித்தாக்கள். இவங்களை பொறுத்தமட்டில் ஈராக் எனக்கூடிய பிரதேசத்துல இந்த கராமித்தாக்கள் என்ப பிரிவினர்கள் உருவாகினாங்க. அவங்களுடைய ஆட்சி உலகத்துல அரேபிய தீபகற்பத்துல ஹிஜாஸ் பிரதேசங்கள்ல, அது பஹ்ரைன், யெமன், சிரியா போன்ற பல பிரதேசங்கள்ல அவங்களோட கொள்கை பரவி இருக்கு. இந்த குஃப்ரியத்தான கொள்கை அப்பாசியருடைய ஆட்சி காலத்துல, அதாவது 3ஆம் நூற்றாண்டுல தான் இந்த கொள்கை உருவாகியது. ஹம்தான் இப்னு கர்மித் என்ற ஒருவரை கொண்டுதான் இந்த கொள்கை, இவரை கொண்டுதான் இந்த கொள்கை ஆரம்பித்ததுனால தான் கராமித்தாக்கள்னு சொல்லுவாங்க. தனி குஃப்ரோட சம்பந்தப்பட்ட ஒரு கொள்கை. அப்ப அவங்களையும் பார்த்து முஸ்லீம் என்று சொல்லணும்.
அவங்க பச்சை குஃப்ரை சொல்றாங்க சமூகத்துக்கு மத்தியில. அப்ப குஃப்ரை செஞ்சாலும் அவனை நீ முஸ்லீம் என்ற பேரோடு விடுன்னு அர்த்தம் என்ன? அப்ப கராமித்தாக்கள் முஸ்லீம் என்று சொல்ல வேண்டி வரும். குபூரியங்கள் கபர் வணக்கம் செய்தாக்கள் அவங்களும் நாங்க முஸ்லீம்ங்கன்னு சொல்றான். கபர் வணக்கம் செய்தாக்களும் முஸ்லீம் நான் சொல்றோம். அப்ப அவங்களையும் முஸ்லீம் என்று சொல்ல வேண்டிய நிலைமைக்கு நாங்க தள்ளப்படும் இவங்களோட கருத்தை பார்க்கும்போது. ராஃபிதாக்கள் குஃப்ர்ல உள்ள ஒரு பிரிவினர்கள், அப்ப அவங்களையும் பார்த்து நாங்க முஸ்லீம்கள் என்று சொல்லணும். அவங்க வேண்டியதை செய்யலாம், அல்லாஹ் ரசூலே சொல்லலாம், சஹாபாக்களை காபிர்ன்னு சொல்லலாம், ஆனா முஸ்லீமுங்கன்னு நாங்க சொல்லணும். இது என்ன நியாயமான கருத்து? அது மாதிரி காதியானியாக்கள், காதியானிகளை எல்லாருமே காஃபிர்கள்னு உலமாக்கள் ஃபத்துவா கொடுத்திருக்காங்க. அப்ப ஒரு ஆள் நான் முஸ்லீம் என்று சொன்னால் அவர் முஸ்லீம் என்று விட்டுறணுமா, அவர் வேண்டிய குஃபுரை செஞ்சாலும் பரவாயில்லைன்னு சொன்னா அப்ப காதியானிகளை முஸ்லீம் என்று சொல்ல வேண்டிய நிலைமை ஏற்படுது. இப்படி யார் யாரெல்லாம் நான் முஸ்லீம் என்று சொல்லிட்டு வந்து வேண்டிய குஃபுரை செய்யலாம், வேண்டிய பிதத் செய்யலாம், வேண்டிய சிறுக்க செய்யலாம், அவனை காபிர் என்று சொல்லப்படாது, அவனை முஸ்லீம் என்று தான் சொல்லணும்னு சொன்னா இன்றைக்கு இஸ்லாத்துடைய அடிப்படை தத்துவங்கள், அடிப்படை அகீதா, உசூல்கள் இதுக்கெல்லாம் எங்க இடம் போகுது? இதெல்லாம் என்னத்துக்கு அப்ப தேவை? அகீதா தேவையில்லை. வேண்டியவன் வந்து ஒரு நாளைக்கு ஒரு சிங்களவன் வந்து நானும் முஸ்லீம்னு சொன்னா அவரை முஸ்லீம் என்று ஏற்றுக்கொள்ளணும். ஜாதி கருத்தா இருக்கு சமூகத்துல. இப்படியான ஒரு கொள்கை இன்றைக்கு சர்வதேச மட்டத்துல சில ஆலிம்கள் என்று சொல்லக்கூடிய மடையர்கள் சமூகத்துக்கு மத்தியில போதித்துக் கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு யாரும் அடிமைப்படக்கூடாது. அடிப்படையை புரிஞ்சு கொள்ள வேண்டும். முர்த்ததுடைய விஷயத்துல அடிப்படையை புரிஞ்சு கொள்ள வேண்டும். இஸ்லாத்துக்கு என்று அகீதா இருக்கின்றது, இஸ்லாத்துக்கு என்று உசூல் இருக்கின்றது, இஸ்லாத்துக்கு என்று ஒரு கொள்கை, அடிப்படை கொள்கை இருக்கிறது. அந்த கொள்கைக்குள்ள இருந்தால்தான் ஒருவரை முஸ்லீம் என்று சொல்லலாம். அதை விட்டு வெளியில போனால் அவர் ஒரு காலம் முஸ்லீம் என்று சொல்ல முடியாது. இது அடிப்படை சட்டம். இதை விட்டு யாராவது வெளியில போகணும்னு சொன்னால் அவங்க தான் பயப்படாம காஃபிர் என்று சொல்லலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அது குஃப்ரன்னு சொல்ற எங்கட கடமை. சொல்லாட்டி நாங்க பிரச்சனைக்குரியவர்களாயிருவோம். அப்ப அதனால இப்படியான தாய்களுடைய வாதங்களை ஏற்று ஒரு காலம் நாங்கள் அதுக்கு அடிமைப்பட்டு இப்படியான கருத்துக்களை ஒரு காலம் சொல்லக்கூடியவர்களை கூடாது. முஸ்லிம முஸ்லிம் என்று சொல்ல வேண்டும், காஃபிர காஃபிர் என்று சொல்றதுதான் எங்களோட கடமை என்றதை நான் புரிஞ்சு கொள்ளணும். இலாஹுனா வஃபக்ககுமுல்லா. சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.